Hi friends, welcome to Queen with Priya. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, வெண்ணெய் எப்படி வீட்டிலையே தயார் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம டெய்லி எவ்வளோ பால் வாங்குகிறோமோ அதில் வந்து மேலே ஆடை சுண்டி இருக்கும். அந்த ஆடையை மட்டும் எடுத்து நான் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். டெய்லியும் எடுத்துக்கிற ஆடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து போட்டு வச்சுட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்ந்த பின்னாடி நம்ம வந்து வெண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஆடையை நம்ம எடுத்து வச்ச ஆடையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜ் இப்போ ஆடை வந்து கெட்டி ஆயிடுச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி திரும்ப வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது கூலிங்காக அரைச்சி எடுத்தோம்னா டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் வந்து ரெடி ஆயிரும். ஈஸியாக வந்து நம்ம வந்து வெண்ணெய் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு, வெண்ணெய் வந்துருச்சு. இது ஒரு நம்ம அகலமான பாத்திரத்தில், ஒரு பெரிய பாத்திரத்தில் இது வந்து சேர்த்துடலாம். அடுத்து பேலன்ஸ் இருக்கிற ஆடையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் போட் பெரிய கரண்டியில் நான் வந்து எடுத்திருக்கேன். த்ரீ கரண்டி போட்டு அது கூட தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடு வச்சு அரைக்கும்போது சீக்கிரம் வந்து நமக்கு இப்போ நம்ம அரைச்சதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து பேலன்ஸ் லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் மொத்தமாக வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அந்த கண்ணாடி வெசல்ஸ் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்திட்டு மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளே வந்து மிக்சியில் வந்து சுற்றியும் வந்து வெண்ணெய் வந்து இருக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற வெண்ணெயெல்லாம் வந்து வந்துடும், கையில் வந்து ஒட்டாது. ஸோ அதையும் சேர்த்துட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வெண்ணெய் வந்து சூப்பராக வந்துருச்சு. நமக்கு வந்து கையிலையும் ஒட்டாது. ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ கையில் வச்சுட்டு எல்லா பக்கமும் சுற்றி ஒரு நல்லா சர்க்கிள் மாதிரி நம்ம கொண்டுக்கிட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம உருண்டையாக வந்து உருட்டி பிடிச்சாலே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும், கையில் வந்து ஒட்டவும் ஒட்டாது. சுற்றி இருக்கிற வெண்ணெய் எல்லாமே இதில் சேர்த்து நல்லா சர்க்கிள் ஷேப்பில் எடுத்தாச்சு. சூப்பராக நமக்கு வந்து வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து வீட்லேயே நம்ம வந்து வெண்ணெய் தயார் பண்ணிடலாம். ஸோ இந்த மா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.